கர்த்தாவே, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். அதற்கு பேதுருவும் மற்ற அப்போஸ்தலர்களும், மனுஷருக்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படிகிறதே அவசியமாயிருக்கிறது என்றார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுக்கே கீழ்ப்படிவோம் என்பதே. பேதுருவும் மற்ற அப்போஸ்தலர்களும் இயேசு கிறிஸ்துவின் கட்டளையின்படியே பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிறைந்து அநேக இடங்களுக்கு போய் நற்செய்தியை அறிவித்து அநேகரை சுகமாக்கினார்கள். ஜனங்களும் ரட்சிக்கப்பட்டார்கள். இதையெல்லாம் கண்ட பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் அப்போஸ்தலர்களை பிடித்து காவலிலே வைத்தார்கள். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகளை எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான். பேதுருவும் அப்போஸ்தலர்களும் அப்படியே தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கித்தார்கள். பிறகு பிரதான ஆசாரியனும் மற்றவர்களும் அப்போஸ்தலர்களை எப்படியாக தண்டிக்க வேண்டும் என்று ஆலோசனை சொல்லி சிறையில் இருக்கும் அப்போஸ்தலர்களை கொண்டு வரும்படி சேவகருக்கு சொன்னார்கள். அவர்கள் போய் சிறைச்சாலையில் பார்க்கும்போது அப்போஸ்தலர்களை அங்கே காணவில்லை என்ற செய்தியை வந்து சொன்னார்கள். அப்போது சிலர் வந்து, அப்போஸ்தலர்கள் தேவாலயத்திலே சுவிசேஷம் அறிவித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்றார்கள். மறுபடியும் அப்போஸ்தலர்களை பிடித்து கொண்டு வந்து பிரதான ஆசாரியனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவன் அவர்களிடத்தில், நாங்கள் உங்களை சுவிசேஷம் அறிவிக்க கூடாது என்று சொல்லியிருந்தோமே என்றார்கள். அதற்கு பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும், நாங்கள் மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படிவது அவசியமாயிருக்கிறது என்றார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாம் மனுஷருக்கு அல்ல தேவனுக்கே கீழ்ப்படிய வேண்டியதாயிருக்கிறது. அதிகாரத்திலும் பதவியிலும் இருப்பவர்கள் சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தும் போது, அது தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமாக இருக்கும்போது, நாம் மனுஷருக்கல்ல தேவனுக்கு மட்டுமே கீழ்ப்படிய வேண்டும். அமைப்புகளும் சங்கங்களும் நமக்கு விரோதமாக நிற்கலாம். ஆனால் நாம் தேவனுக்கு மட்டுமே கீழ்ப்படிவோமாக.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் மனிதர்களின் வார்த்தைகளுக்கல்ல, உம்முடைய வார்த்தைகளுக்கே கீழ்ப்படியும்படிக்கு உம்முடைய பெலனையும் கிருபையும் எங்களுக்கு தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.